சாதாரணமாக செய்கிற பொங்கலை விட இந்த திணை அரிசி வச்சு ஒரு டைம் பொங்கல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் இப்போ எடுத்துருக்க திணை அரிசி தாங்க எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையும் அவைலபிளாக இருக்கும். நான் இன்றைக்கி எடுத்துருக்க அளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு திணை எடுத்திருக்கேன். அதுக்கு அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி உங்களுக்கு சரியானதாக இருக்குங்க. நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இது வந்து ஊற வைக்கணும்னு அவசியமே கிடையாது. நான் எடுத்துருக்கிற விகிதத்தை விட ஒன்று டம்ளர் அளவுக்கு திணை அரிசியும் அரை டம்ளர் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்திங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஒரு ஒரே ஒரு பெரிய உருண்டை எடுத்துகிட்டு அது முக்கால்வாசி கொஞ்சம் தண்ணீர் சேர்த்துட்டு கரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறேன். அஞ்சு விசில் நல்லா வேக வேக விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வெல்லமும் கரைஞ்சிருச்சு. அஞ்சே அஞ்சு ஏலக்காயும் சேர்த்து நான் இடித்து எடுத்து வச்சுக்கிறேன். விசில் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திணை நல்லாவே பஞ்சு போல் வெந்திருக்கும். கரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த வெள்ளைப்பாகையும் நம்ம வந்து இடிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துட்டு திராட்சை, முந்திரி, அது போக பார்த்தீங்க அப்படின்னா நான் பாதாமும் ஆட் பண்ணியிருக்கேங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அதை ஆட் பண்ணிக்கோங்க. கல கலரும் போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி பதமாக தான் இருக்கும். ஆறுனா பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பரான நார்மல் பொங்கல் மாதிரி ஆயிரும். ட்ரை பாருங்கள். See you next video. Bye.